ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்துட்டு murungai keerai kulambu வந்து செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை குழம்புக்கு வந்து ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணணும். அது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பும் ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசியும் நான் வந்து போட்டிருக்கேன். இதை ரெண்டையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். உங்ககிட்ட பச்சரிசி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு ஸ்பூன் புழுங்கலரிசி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஸ்மெல் வர வரைக்கும் நீங்கள் இந்த இதை வந்து வறுத்தீங்கன்னா போதும். துவரம்பருப்பையும் புழுங்கல் அரிசியோ இல்லை பச்சரிசி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக வாசனை வந்துருச்சு. இப்போ நான் வரமிளகா வந்து ஒரு மூணு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். அந்த மூணு வர மூணு வரமிளகாவை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் வந்து என்ன பண்ணுங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. அதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்போ இதை நம்ம என்ன பண்ணிக்கணும்னா பொடியாக்கி பொடியை பொடியாக ஆக்கிக்கணும். மிக்சியில் அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி விட வேண்டாம். இப்போ வந்து நான் ஒரு மண் சட்டி எடுத்துக்கிட்டேன். மண் சட்டியில் செய்யலாம் நம்ம குழம்பு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லெண்ணெய் இருக்குது இல்லையா, நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து கடுகு வந்து வெடிச்சிருச்சு. இப்போ வரமிளகா வந்து நான் ஒரு மூணு வரமிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னொரு வளம் வரமிளகா கூட போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வெடித்தோன்னே சின்ன வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், உரித்து வச்சுருக்கேன். அது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இது வந்து போட்டுட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பத்து பூண்டு பல்லை வந்து நான் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் பூண்டும் இந்த சின்ன வெங்காயத்தோடு நம்ம வதக்கையில் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் ஒரு ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா வதக்கிக்கோங்க. முருங்கைக்கீரை வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட முருங்கைக்கீரை. வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்லாம் வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி இதில் அயன் கண்டென்ட் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கால்சியமும் இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கீரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி வந்து கீரை எடுத்திருக்கேன். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கீரையை ஒரு டூ டூ த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க கீரையை. துவரம்பருப்பு, அரிசி, வரமிளகாலாம் வறுத்தோம் இல்லையா, அதை வந்து என்னென்னாக்கா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இதோட தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே நீங்கள் வந்துட்டு குழம்புல வந்து ஊற்றுனீங்க அப்படின்னாக்கா அப்படியே கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் இதை வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் இதை நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து குழம்புல ஊற்றிக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கீரையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அரிசி கழுவி வச்சுருந்த தண்ணியை வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா இருக்குங்க ஃப்ளேவரு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா கொதிக்கட்டும். கீரையும் நல்லா வேகட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடுங்க. உப்பு வந்து நம்ம தேவையான அளவு இப்போ போட்டுக்கணும். தேவையான அளவு நான் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நான் துவரம்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் வந்து வேக வச்சுருக்கேன். அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் துவரம்பருப்பு வேக வச்சுருக்கேன். ஒரு நூறு கிராம் வந்து வேக வச்சுருக்கேன். அதை வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதுவும் கொதிக்கட்டும். பருப்போடு சேர்ந்து கீரையும் கொதிக்கட்டும். அப்புறம் கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊற்றணும்.
இப்போ வந்து புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து நான் வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கீரை குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப வாசனையாக இருக்குங்க. பருப்போடு சேர்ந்து கொதிக்கையில் நல்லாயிருக்கு. கீரை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.